திருச்சி அருகே மூதாட்டி கொலை வழக்கில் தண்ணீர் கேன் விநியோக வாலிபர் கைது. மேலும் கொலை வழக்கில் ஈடுபட்ட 3 நபர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திருச்சி மாவட்டம் மணப்பாறை மஸ்தான் தெருவைச் சேர்ந்தவர் நாகப்பன் மனைவி கல்யாணி. இவருக்கு வயது 69. கடந்த 3ஆம் தேதி அவரது வீட்டின் சமையல் அறையில் இறந்து கிடந்தார். மேலும் அவர் அணிந்திருந்த தங்கம், வைர நகைகளை காணவில்லை. இதுகுறித்த புகாரின் பேரில் மணப்பாறை காவல்துறையினர் வழக்கு பதிந்து விசாரணை மேற்கொண்டனர். இதில் அவரது வீட்டிற்கு குடிநீர் விநியோகிக்கும் பண்ணப்பட்டி சமத்துவபுரத்தைச் சேர்ந்த 28 வயதான கேசவன் என்பவரை பிடித்து காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டனர். அப்போது கேசவன் தனது நண்பர்களான ராமச்சந்திரன் என்கிற வீரா, வெங்கடேஷ், ராமன், பழனிசாமி ஆகியோருடன் சேர்ந்து நகைகளுக்காக கல்யாணியை கொலை செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து கேசவனை கைது செய்த காவல்துறையினர் அவரிடமிருந்து சுமார் 18 பவுன் நகைகள், ஒரு ஜோடி வைரத்தோடு மற்றும் ரூபாய் 30,000 ரொக்கத்தை பறிமுதல் செய்துள்ளனர். மேலும் இக்கொலை சம்பவத்தில் ஈடுபட்ட ராமச்சந்திரன், வெங்கடேஷ், ராமன் ஆகியோரை போலீசார் தேடி வருகின்றனர்.